என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். அம்மையிலே தாவீதின் இந்த சங்கீதத்தில் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த அருமையான வாக்குத்தத்தத்தை தாவீதுக்கும் இங்கு ஆண்டவர் கொடுக்கிறார். தாவீதின் சந்ததி ஆகிய நமக்கும் இந்த வாக்குத்தத்தம் உரியதாகவே இருக்கிறது. என்னை கேளும், ஆஸ்க் ஆஃப் மீ. சங்கீதம் ரெண்டு எட்டில் என்ன ஒரு அருமையான காரியத்தை தேவன் சொல்கிறார். தேவனிடத்திலே கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். ஜெபத்தினுடைய ஒரு வழி அவரை நோக்கி கேட்பது. அப்பொழுது ஆண்டவர் ஜாதிகளை நமக்கு சுதந்திரமாக கொடுப்பார், இன்ஹெரிட்டன்ஸ். இந்த இடத்தில் நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஆத்துமாக்களை ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு என்று ஆயத்தப்படுத்தும்படியாக, ஆண்டவருக்கு அவருடைய பிள்ளைகளாக அவர்களை உரியவர்களாக ஏற்படுத்தும்படியாக தேவன் நம்முடைய சுதந்திரமாக நமக்கு கொடுக்கிறார். இது தேவனுடைய சுதந்திரம் மாத்திரமல்ல, நமக்குரிய சுதந்திரம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஆண்டவருடைய சுதந்திரத்தில் பங்கு உண்டு. ஆகவே தேவனை நோக்கி கேட்கும் பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாக கொடுப்பேன், பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாக கொடுப்பேன். என்ன ஒரு அருமையான காரியம். கடையாந்திரமான பூமியின் இடங்களை ஜார்ஜ் முல்லர் ரெண்டாயிரம் பிள்ளைகளை வைத்து அநாதரை ஆசிரமம் நடத்தின பொழுது ஆண்டவருடைய ஒரே ஒரு வாக்குத்தத்தம், உன் வாயை விரிவாத்திர நான் அதை நிரப்புவேன். தகப்பன் இல்லாதவர்களுக்கு தகப்பன் என்று அநாதை பிள்ளைகளை குறித்த தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சார்ந்து இரண்டாயிரம் பிள்ளைகளுக்கு ஒருவரிடத்திலிருந்தும் உதவியை கேட்காமல் போஷித்து வழிநடத்த ஆண்டவர் உதவி செய்தார். தேவன் மிக பெரியவர். அவர் தேவன் கடவுள். அநேக வேளைகளில் நாம் மறந்து விடுகிறோம். நம் வாயை விரிவாய் திறப்போம். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது அறியாதும் உனக்கு எட்டாதுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் சொன்ன ஆண்டவர் வல்லமையுள்ளவர். அவருக்கு எல்லை இல்லை. அவருக்கு செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? எப்பொழுதும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான நல்ல வழிகளை வைத்திருக்கிறார். கோணலானவைகளையும் அவர் செம்மைப்படுத்துகிறவர். உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் விசுவாசத்தின் வழியில் காணப்படட்டும். தேவன் மிகப்பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். நன்றி.